அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். அடுத்த வாரத்திற்காக செகண்ட் வீக் ஆஃப் டிசம்பருக்காக உங்களுடைய தேவதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன மாதிரியான வழிகாட்டுதலை தேவதை தராங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கலாம். இந்த பிரபஞ்சமும் தேவதையும் இணைந்து கொடுக்கக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். இது ஒரு இன்டிடியூ ரீடிங்காக பார்க்கலாம். நம்பர் 1 அண்ட் நம்பர் 2, இந்த ரெண்டு நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் உங்கள் எனர்ஜி கூட சிங்க் ஆகுதோ, உங்களுக்கு எது கனெக்ட் ஆகுதோ அந்த நம்பரை நீங்கள் அப்படியே சூஸ் பண்ணிக்கோங்க, அப்படியே கிளைம் பண்ணிக்கோங்க. நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். குவிக்காக இந்த ரீடிங்கை பார்த்துடலாம். ஷஃபிள் பண்ணும்போது உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு இருக்க கேள்விகளை கேளுங்க. எனக்கு ஒரு விஷயத்துக்காக ஒரு கிளியரன்ஸ் தேவைப்படுது, ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது, எனக்கு இந்த விஷயத்தை நான் பண்ணட்டுமா பண்ண வேண்டாமா அப்படின்ற உங்களுக்கான கிளாரிஃபிகேஷனை நீங்கள் மனசுக்குள்ளே கேட்டுக்கோங்க. தீவிரமாக கேட்கும் பொழுது உங்கள் தேவதைகளுக்கு புரியும். கட்டாயம் உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. ஸோ இந்த வாரத்திற்காக நம்மளுக்கு வரக்கூடிய மெசேஜஸ் என்ன, கைடன்ஸ், வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்பர் 1 நினச்சவங்களுக்கான ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். First 7 of swords. So இது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இப்போ தான் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரேக்கப் நடந்திருக்கும். திருமணமான ஆயிருந்தால் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சலனம் உண்டாகியிருக்கும். ஸோ அதற்காக நான் மறுபடியும் ஷஃபிள் பண்ணுறேன். ஏன்னா வரக்கூடிய கார்ட்ஸ் மறுபடியும் கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடாது நம்மளுக்கு. ஸோ அடுத்ததாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது, நீங்கள் உங்களுடைய எனர்ஜியை ரொம்ப டிக்னிஃபைடாக வச்சுக்கோங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் ரீசண்டாக உங்களுடைய காதல் வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் நடந்திருக்கு, அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப்பில், இது ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட நம்ம வச்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் எதையோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களை டிக்னிஃபைடாக வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை ரொம்ப கிளாரிட்டியாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் வச்சுக்கோங்க. இதால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ குவின் ஆஃப் வான்ஸ்ன்னு சொல்லும்பொழுதே வான்ஸ் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது? Goals and decision making. So நீங்கள் அந்த ஃபயர் எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. கன்ஃபியூஷன், இமோஷ்னலாக டவுன் ஆகிடாதீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது அதனால். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு வரக்கூடிய கிளியரன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஓகே, பல்க் கார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் பார்க்கும் பொழுதே தெரியும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இந்த டவர் மூமெண்ட் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. நீங்கள் அதை வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகியிருக்கீங்க. இத்தனை நாளாக உங்கள் மனசுக்குள்ளே அடக்கி வச்சுட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளையுமே, எல்லா கேள்விகளையுமே உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் போட்டு உடச்சிருக்கீங்க. இந்த தாட்ஸ் அண்ட் திங்கிங்கும் சரி, இமோஷ்னல் வைஸும் சரி, நீங்கள் ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி வெளிப்படையாக எல்லாத்தையும் கேட்டிருக்கீங்க கேள்விகள். ஏன் இதை பண்ண, எனக்கு எதற்காக இதை செஞ்ச அப்படின்ற எல்லா சுச்சுவேஷன்லேயுமே நீங்கள் இதை பொருத்தி பார்த்துருக்கலாம். உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் கூட வச்சுருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பில் வச்சுருக்கலாம், பார்ட்னர்ஷிப்பில் வச்சுருக்கலாம். எல்லா இடங்கள்லையுமே இதை நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். ஸோ வருகின்ற வாரத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து உங்களுக்கு ஒரு வெளிப்படையான தன்மை உங்களுக்கு தெரிய போகுது. ஸோ இதில் பார்க்கும்பொழுது உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும்னா உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லார்கிட்டேயுமே நான் மறைச்சிருக்கேன், நான் வந்து மறைச்சி ஒரு விஷயத்த செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னும் பொழுது அந்த விஷயத்த மறைக்காதீங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லுங்கள், கட்டாயம் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணி ஒரு ஃபாஸ்ட்டான டிசிஷன் எடுத்து மிச்சம் இருக்க கார்ட்ஸ்லாம் ரொம்ப அழகான கார்ட்ஸாக வந்திருக்கு. பட் இந்த தருணத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த டவர் மூமெண்ட் உங்கள் மனசுக்குள்ளே எது இருந்தாலும் அது வெளிப்படையாக பேச கற்றுக்கோங்க. மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காதீங்க. ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் யூனிவர்ஸ் கொடுக்க வெயிட் பண்ணிகிட்ருக்கு. பட் அதற்கு முன்னாடி உங்களை யார் சீட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, பர்டிகுலராக அது பார்ட்னர்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட நம்ம வச்சுக்கலாம், அல்லது ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப், இதில் இருக்க பிரச்சனைகள்லாம் மீண்டு வாங்க. உங்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஒன்று வந்து அந்த இடத்துல தவறாக தெரியுதுன்னா அதை மனம் விட்டு பேசிடுங்க. அது பிரச்சனையாக பேசாத, மனம் விட்டு பேசுங்க. உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ரெக்கவரி ஆகி ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்கும். ஸோ இந்த யூனிவர்ஸ் உங்களுக்காக பிரத்யேகமாக கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் இருக்க ஸ்பிரிச்சுவல் கிளாரிட்டி, உங்களுடைய ட்ரூத், உண்மையான வெளிச்சம் என்ன, உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உண்மை இல்லாத விஷயங்களில் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இது இருக்குமோ அது இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களே குழப்பிக்காதீங்க. அது உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்காது. நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கும் போது கூட நிறைய கன்ஃபியூஷனான மனநிலையில தான் பார்த்துட்டு இருப்பீங்க. எது உண்மைன்னு தெரியல, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்க, எதை நம்புறதுனே தெரியல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் எப்பயுமே தீர விசாரித்து ஒரு முடிவெடுக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த கார்டில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், divine light clearance the darkness and reveal the truth, truth in the guidance to show you the way forward. So உண்மை தன்மையை புரிஞ்சுக்கோங்க. எது உண்மைன்னு யாருக்கு தெரியும்? பர்டிகுலராக ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அங்கே இருந்தவங்களுக்கு தான் தெரியும். அதை கேட்டவங்களுக்கோ, அதை மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டுக்கிட்டு அது காசிப்பிங் பண்ணுறவங்களுக்கோ தெரியாது. ஸோ உண்மை தன்மையை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு விதமான கியாட்டிக் சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. பட் அதெல்லாம் மாறி ஒரு நல்ல ஹாப்பி மூமெண்ட் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. உங்கள் ஏஞ்சல் உங்களுக்காக இந்த வாரம் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
ஸோ ஏஞ்சல் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பி அசர்ட்டிவ், பொறுமையாகவே இருங்க, நடக்கட்டும். எல்லாமே வந்து வித்தின் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. ஸோ பிக் ஹாப்பி சேஞ்ச் நடக்க போகுது வாழ்க்கையில். ஸோ இதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரூத்தை அப்படியே நீங்கள் கிளைம் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இருக்கிற பிரச்சனைகள்லாம் அப்படியே சால்வ் ஆகி ஒரு ஹாப்பி மூமெண்ட் உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட்டோட உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இந்த வாரம் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ஒரு இனிய வாரமாக அமையட்டும். Thank you so much. அடுத்ததாக நம்பர் 2 நினச்சவங்களுக்கான கார்ட்ஸ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்பர் 2 நினச்சவங்களுக்கு அடுத்த வாரத்திற்காக உங்கள் ஏஞ்சல், உங்கள் தேவதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஷஃபிள் பண்ணும்பொழுது உங்களுடைய கேள்விகளை ஏஞ்சல் கிட்டேயும் யூனிவர்ஸ் கிட்டேயும் தீவிரமாக கேளுங்க. தீவிரமான ஒரு இன்டென்ஷனை செட் பண்ணி கேளுங்க. எனக்கு இதற்கான பதில் தேவைப்படுது, கட்டாயம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இது எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய தேவதைகள் கிட்ட கேளுங்க. கட்டாயம் அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்த வாரத்திற்காக வரக்கூடிய கார்ட்ஸ் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்காக வந்திருக்க கார்ட்ஸ். ஸோ ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இந்த வாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, க்ரோத்தை நோக்கி தான் நீங்கள் பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க. எனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா கூட அந்த இடத்துல முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி எஃபர்ட் போட்டிருக்கீங்க. ஆனாலும் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட இந்த வாரத்தை நீங்கள் தொடங்க போகிறீங்க. இந்த வாரம் என்பது உங்களுக்கு ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குமான்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃப்ட் இங்கே நடக்குது, ஒரு தொழில் இங்கே நடக்குது, ஒரு வேலை இங்கே நடக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி இங்கே எஃபர்ட் போட்டீங்க. இந்த எஃபர்ட்டுக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் ஆல்ரெடி அந்த சீடை அங்கே போட்டுட்டீங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பாக கூட வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்க்கு தான் கேட்குறீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் பார்ட்னர் மாறுவாங்களா? உங்கள் பார்ட்னர் கிட்டேருந்து ஒரு மாறுதல், ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பார்க்க முடியுமா? ஒரு இமோஷ்னலான பாண்ட் அங்கே உருவாகுமா? ஒரு இமோஷ்னல் சப்போர்ட் எனக்கு கிடைக்குமா? அது மாதிரி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி ஒரு கோல் செட் பண்ணி அதற்காக உழைச்சிட்ருக்கீங்க. பணம் என்பது உங்களுக்கு தேவைப்படுது, அந்த பணத்துக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகப்படியான முயற்சிகள் போட்டுட்ருக்கீங்க. ஸோ அடுத்ததாக கொஞ்சம் இது அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இருக்க சூழ்நிலையில் நீங்கள் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் கம்மியாக தான் அங்கே வந்து வேலைகள் நடக்கும். ஒரு சின்ன காயங்கள் இருக்குது. பட் இந்த கார்டை நம்ம என்ன சொல்லலாம்னா, நீங்கள் இத்தனை நாளாக போட்ட எஃபர்ட், நீங்கள் இத்தனை நாளாக போட்ட நம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு ஒரு மன காயத்தை கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ஹீலிங் வெளியில் வரத்துக்கான வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் தருவாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ரீதியில் உங்களுக்கு உங்களுடைய உறவுகள்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு நல்ல விஷயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி தான் இந்த கார்டுமே பாருங்க. உங்கள் கப்ஸ் வந்து ஃபில்டாக போகுது. உங்களுக்கு உங்கள் கூட இருக்க பெரியவங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், உங்கள் தொழில் செய்கிற இடத்துலையாக இருக்கட்டும், நீங்கள் யாரை குருவாக மதிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் அவங்க உங்களுக்கு இமோஷ்னல் வைஸில் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த சப்போர்ட் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட நீங்கள் இத்தனை நாளாக பகைமையில் இருந்திருக்கலாம் உங்களுடைய சுப்பீரியர்ஸ் கூட, பட் அவங்க தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க, அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இதை அப்படியே கிளைம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சைன்ஸ் என்ன நம்ம பார்க்கலாம். ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், ஒரு புதிய லக், ஒரு புதிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிறதுக்காக நீங்கள் வந்து அப்ராட் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்ராட் ட்ரிப் போகணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்காக ஆன்சைட்காக போகணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ட்ராவல், இது அப்ராட் கூட நம்ம வச்சுக்கலன்னா கூட ஒரு சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல்ஸ் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்குது. இந்த வாரம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அந்த எக்ஸிக்யூஷனில் உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸும் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குருமார்களாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கைடன்ஸுமே இந்த வாரம் நீங்கள் கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண தான் போகிறாங்க. ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை கிளியராக கேளுங்க. கிளியராக கேட்கலன்னா அந்த இடத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்காது. ஸோ உங்களுடைய கம்யூனிகேஷன் கிளியராக இருக்கட்டும். அந்த மாதிரி கிளியராக இல்லைன்னா நோ தான். அந்த இடத்துல உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைச்சா கூட உங்களுடைய கம்யூனிகேஷன் கிளியராக இல்லை, உங்கள் இன்டென்ஷன் கிளியராக இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணாமே பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசுகிறீங்கன்னே உங்களுக்கே புரியல அப்படின்னும் பொழுது அந்த விஷயத்தில் நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏஞ்சல் கொடுத்துருக்க இந்த மெசேஜஸை கவனமாக பாருங்கள். ஸோ அடுத்ததாக கிளியரன்ஸ்க்காக நம்ம ஒரு கார்டு எடுக்கலாம். ஸோ கிளியரன்ஸ்க்காக நம்ம எடுக்கக்கூடிய கார்டு என்னவாக வருது அப்படின்னு பார்த்தோம்னா கெட் மோர் இன்ஃபர்மேஷன். எப்பயுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு கண்ணில் பட்டது மட்டும்தான் உண்மைன்னு கிடையாது. அந்த உண்மை தன்மை என்பது தீர விசாரிக்கும் பொழுது தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒன்றை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரியாக்ட் ஆகிறதோ, அதுக்கு ரெஸ்பான்சிபிள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதோ நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு எது இருந்தாலும் கிளியர் கம்யூனிகேஷனோட நிறைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிவிட்டு உங்களுடைய முடிவுகளை எடுங்க. அடுத்ததாக இந்த வாரத்திற்காக கியூரேட்டட் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டெய்லர்டு மெசேஜ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வாரத்திற்காக உங்களுக்கு வரக்கூடிய கைடன்ஸ் என்ன, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன நம்ம பார்த்தோம்னா beyond timing your soul transaction. Okay, timeless soul journey அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ எதையுமே வந்து ஒரு பவுண்டரி செட் பண்ணி அதில் ஃபிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு பார்க்காதீங்க. அது அதுக்கு கொடுக்க வேண்டிய டைமை கொடுங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு டைம் பவுண்ட்ரிஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, எந்த காரியத்துக்குமே இதுக்குள்ளே நடந்துடணும், இதுக்குள்ளே தான் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பிரின்சிபல்லாம் விட்டுட்டு பியாண்ட் பவுண்ட்ரிஸை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். ஓகே, இது இப்போ நடக்கலையா, ஆப்ஷன் சியை நம்ம பார்க்கலாம், ஆப்ஷன் பியை பார்க்கலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போங்க. கட்டாயம் உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஸோ இங்கே இருக்க நீங்கள் உங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் பார்த்துக்கோங்க. இத்தனை நாளாக போட்டிருக்க எஃபர்ட்டுக்கு ஒரு பலன் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் யாரை உங்கள் வாழ்க்கையில் குருவாக நினைக்கிறீங்களோ, ஆர் நீங்கள் வந்து உங்கள் அம்மா அப்பாவை கூட நீங்கள் ஒரு வழிகாட்டக்கூடிய பர்சனாக நீங்கள் நினைப்பீங்க உங்கள் லைஃப்பில். ஸோ அவங்கக்கிட்டேருந்து ஏதோ ஒரு ஹெல்ப் இந்த வாரம் கட்டாயம் இருக்குது. நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஏழரை பொருத்தமாக வந்து உங்களுடைய டிஎல் கூட இருக்கலாம், சுப்பீரியர்ஸ் கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தருணத்தில் அவங்க தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் டிசிஷன் எடுங்க. பவுண்ட்ரி செட் பண்ணாதீங்க. ஒரு டைம் ஃப்ரேம் செட் பண்ணி இதுக்குள்ளே தான் நான் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு இந்த வாரத்திற்கு கை கொடுக்காது. ஸோ எல்லோருக்குமே நம்பர் 1 நினச்சவங்களுக்கும் நம்பர் 2 நினச்சவங்களுக்கும் இந்த வாரம் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அப்படியே நிகழட்டும். எல்லா விதத்துலேயுமே எல்லா வெற்றிகளையும் பெற்று நல்ல ஒரு ஹாப்பியான வீக்காக இது இருக்கட்டும். Thank you so much.